அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வரப்போகிறது மிகப்பெரிய விதி மாற்றம். பெண்கள் எதிர்பார்த்த முக்கியமான சலுகைகள் இடம்பெற உள்ளது. இதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டும் உள்ளது. அதற்கான ஆணையும் வெளியிடப்பட்டது. அதே போல இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டும் உள்ளது. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பனிரெண்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்திருந்தனர். இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சம் பேருக்கு இந்த பணம் த தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு பின்னர் மேலும் சிலருக்கு இந்த திட்டத்தில் பணம் வழங்கப்படவும் உள்ளது. தேர்தலுக்கு பின் புதிதாக விண்ணப்பங்களும் ஏற்கப்பட உள்ளன. சமீபத்தில் கூட இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின், ஒரு கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும். ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் விண்ணப்பம் செய்தனர். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு இப்போது கொடுக்கின்றோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் இரண்டு மூன்று மாதத்தில் கொடுப்போம். இப்போது தேர்தல் என்பதால் கடினம். ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்ததும் பணம் கொடுப்போம், கவலை வேண்டாம் என்று அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூகுளில் போயிட்டு க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சொல்லிட்டு கேஎம்யூடி சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாக்கா அதுக்கான வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணாமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான நிலை அறிய சொல்லிட்டு உங்கள் விண்ணப்பத்தின் நிலை அறியன்றது கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்ளிகேஷன் உங்களோட அப்ளிகேஷன் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது, இப்போ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிக்கினே இருந்தீங்க, அவங்களுக்கு இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் உள்நுழைவுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பொதுமக்கள் உள்நுழைவில் போயிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் போகலாம். அதாவது ஆதார் எண் ஆதார் எண் உள்ளிடவும் அதனோட ஆதாரில் லிங்க் பண்ண ஓ மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிங்கனாக்கா இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்துறை வெப்சைட்டில் இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பண்ணதால என்னென்னா உங்களோட அப்ளிகேஷன் நிலை தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் புதிய விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் போது அந்த த நிராகரிப்பு செய்யறதுக்கான காரணம் தீ பூர்த்தி அடையும் மாதிரி நீங்கள் விண்ணப்பம் புதிய விண்ணப்பம் தொடங்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நான்கு சக்கர வாகனம் இருக்குது, இல்லை யூனிட் அதிகமாக ஓட்டியிருக்கீங்க, அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க இப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து நிறைய பேர் குறையாவே சொல்லிட்டு இருக்காங்க. தகுதியானவர்கள் மட்டும்தான் கொடுக்கப்படுன்றீங்க, ஆனால் நாங்களாம் தகுதி இல்லாதவர்களான்ற மாதிரி தமிழக முதலமைச்சரிடமே ஒரு ஒரு பெண் தொழிலாளி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த நடவடிக்கை தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் செய்திருக்காங்க. செய்த தங்கள் ஆதார் எண் எங்களிடம் தரவு பட்டியலில் இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நிலையினால தான் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்தா இப்போ உங்களோட ஆதார் எண்ணை இணைக்கும்படி கேட்டிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்கள். இந்த தகவல் தான் உங்களுக்கு தரணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.